வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் திருச்செந்தூர் ஸ்தலம். திருப்புகழ் வரிகள் ஆரம்பம். தோலொடு மூடிய கூரையை நம்பி. முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். தோலொடு மூடிய கூரையை நம்பி, தோல் கொண்டு மூடப்பட்ட இந்த உடலை நம்பி, பாவையர் தோதக லீலை நிரம்பி, மாதர்களுடைய வஞ்சக லீலைகள் நிரம்புவதால் சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி, அவர்களுக்கு வேண்டிய பொருளை தேட வேண்டி ஓடியும் வருந்தியும், புதிதான தூதொடு நான்மணி மாலை பிரபந்த, புது விதமான நூல்களாக தூது நான்மணி மாலை பிரபந்தங்கள், கோவையுலாமடல் கூறி அழுந்தி, கோவை உலா மடல் முதலியவற்றை பாடி அவற்றிலேயே ஈடுபட்டு, தோமுறு காளையர் வாசல் தொறும்புக்கு அலமாறும், குற்றம் நிறைந்த இளைஞர்களின் வாசல் தோறும் புகுந்து வருந்துகின்ற காலனை வீணனை நீதி கெடும் போய் கோளனை, கால்களை கொண்டவனை, வீணனை நீதி தவறிய பொய்யை கொண்டவனை, மானமிலா அழி நெஞ்ச காதக லோப விருதாவனை, மானமில்லாது அழிந்திடும் நெஞ்சனை, பிறரை வருத்தும் லோபியை, பயனவ பயனற்றவனை, நிந்தை புலையேனை, நிந்திக்கப்படும் கீழ்மகனாகிய என்னை, காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அற, காரண காரிய காரியத்தோ தொடர்போடு வரும் இவ்வுலக துன்பங்கள் எல்லாம் நீங்கவும், வாழ்வுற நம்பிற் காசரு வாரி, நல்வாழ்வு சேரவும் விருப்பமுடன் குற்றமற்ற செல்வமாகிய மெய்ஞான தவன் சற்று அருளாதோ, உண்மை ஞானமான தவநிலை வந்தடைய சிறிதாவது அருளக்கூடாதோ. பால் அன்ன மீது மண் நான்முக, பால் போன்ற வெண்மையான அன்னத்தின் மீது வீற்றிருந்து நான்கு முகங்களும், செம்பொற் பாலனை மோது அபராதன பொன்னிறமும் கொண்டு படைத்தல் தொழில் செய்யும் பிரமனை முன்பு தலைகளில் குட்டி தண்டனை விதித்தவனே, வண் பண்டப்பாரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி, முன்பு அந்த பெரிய அனுமானின் தோளிலே வீற்றிருந்து போர் செய்து, பாவி ராவணனார் தலை சிந்தி, பாவியாம் ராவணனுடைய தலைகள் சிதறவும், சீரிய வீடணர் வாழ்வுற உத்தமனாம் விபீஷணன் வாழ்வுறவும் செய்து, மன்றற் பாவ பாவையர் தோள்புணர் மாதுலர் சிந்தைக்கு இனியோனே, மணந்த பாவையாம் சீதையின் தோளைத் தழுவிய மாமனாம், அதாவது ராமன், திருமாலின் சிந்தைக்கு இனியவனே, சீலமுலாவிய நாரதர் வந்துற்று, நல்ல குணங்கள் நிறைந்த நாரத முனிவர் உன்னிடம் வந்து ஈதவள் வாழ்புன மாமென முந்தி, இதுதான் அவ்வள்ளி வாழும் தினைப்புனமாகும் என்று குறிப்பிட்டு காட்ட உடனே நீ முடியிச் சென்று தேமொழி பாலித கோமள இன்ப கிரிதோய்வாய். தேன் போன்ற மொழியா மொழியாளாகிய வள்ளியின் பச்சை கற்பூர கவல கலவையை அணிந்த அழகிய இன்பம் நல்கும் மலையொத்த மார்பினை தழுவியவனே, சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி, சேல் வாழை வரால் மீன்கள் யாவும் கிளம்பி துள்ளி பாய்ந்து தாறுகொள் பூகம் அளாவிய இன்ப குலை சாய்த்திருக்கும் பாக்கு மரங்களில் குலாவும் இன்பகரமான சீரலை வாய்நகர் மேவிய கந்தப்பெருமாளே, திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் கந்தப்பெருமாளே. இந்த தோலோடு மூடிய கூரையை நம்பி திருப்புகழ். ராகம் ஜோன்புரி, தாளம் ஆதி. இந்த ஜோன்புரி ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் முருகன் பேர்லேயே ஒரு பா நல்ல பிரபலமான பாடல் இருக்குது. முருகனை பணிமனமே திருமால் மருகனை பணிமனமே, அதுவும் இருக்குது. இன்னொரு பாடலும் இருக்குது. பூமியில் மானிட ஜன்மமடைந்து மோர். உங்களுக்கு எந்த பாட்டு ஈஸியாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க ரெஃபரன்ஸுக்கு. தாளம் ஆதி எட்டு, அதாவது ஒன்று ஒரு தாளம் இப்படி போட்டுட்டு எடுக்கணும். ஆதிங்கிறது one two three four five six seven eight. அதாவது ஒரு தாளம் போட்டுட்டு ப டப்புன்னு பாட்டை ஆரம்பிக்கணும். முதல்ல சந்தத்தில் பாடி காமிக்கிறேன். தானன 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 தந்த தானன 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 தந்த தானன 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 தந்த தன தான. அந்த எட்டு தாளம் முடிகிற வரைக்கும் அந்த இழுக்கணும். இப்போ பாடல் வரிகளோட பாடுறேன். எப்போதும் போல் ரெண்டு ரெண்டு வாட்டி பா பாடுறேன். பாடுங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் பாடி கற்றுக்கோங்க. இதில் முதல்ல பிரிச்சுடுங்க.
தோலோடு மூடிய கூரையை நம்பி பாவேர் தோதக லீலை ஸ்லாஷ் நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான, அது சேர்த்து சேர்த்து இருக்கும் எழுத்து, அதை பிரிச்சுருக்கும். அடுத்த ஸ்டான்ஸா இது வந்து டவுன்வர்ட் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. செகண்ட் ஸ்டான்ஸா கொஞ்சம் ஏரோ மார்க் தூக்கி போட்டுக்கோங்க. தூர்தோடு நான்மணி மாலை பிரபந்த கோவையுலாமடல் கூறி அழுந்தி தோமுறு காளையர் ஸ்லாஷ் வாசல் தொறும்புக்கு அலமாறும். இன்னொரு வாட்டி வேணாலும் சொல்கிறேன். தூதொடு நான்மணி மாலை ஸ்லாஷ் பிரபந்த கோவையுலாமுடல் ஸ்லாஷ் கூறி அழுந்தி தோமுறு காளையர் ஸ்லாஷ் வாசல் தொறும்புக்கு அலமாறும், பிரிச்சுக்கோங்க அதை. தேர்டு, காலனை வீணனை ஸ்லாஷ் நீதி கெடும் பொய் கோளனை மானமிலா வழி நெஞ்ச காதக ஸ்லாஷ் லோப விருதாவனை நிந்தை புலையேனை. அடுத்தது காரண காரிய லோக ஸ்லாஷ் பிரபஞ்ச சோகமெலாமர வாழ்வு நிற வாழ்வு வாழ்வுற நம்பீர் ஸ்லாஷ் காசரு வாரி ஸ்லாஷ் மெய்ஞான தவம் சற்று, அந்த சற்றுன்னு பிரிச்சுக்கோங்க, அருளாதோ முருகான்னு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஸ்டான்ஸாவை அண்டர்லைன் பண்ணிட்டுருக்கோம், ஃபுல்லுமே அண்டர்லைன் பண்ணிட்டுருக்கோம். அதாவது காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெலாமர வாழ்வுற நம்பீர் காசரு வாரி ஸ்லாஷ் மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகான் ப்ராக்கெட்டில் முருகான் எழுதிக்கோங்க. இது நாலு மூணு நாலு லைன் மூணு லைனுமே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு ஹாஃப். செகண்ட் ஹாஃப் பாலன மீது ஸ்லாஷ் மனான் முக செம்போர் பாலனை மோத ஸ்லாஷ் பராதன பண்டம் பாரிய மாருதி ஸ்லாஷ் தோல்மிசை கொண்டுற்று அமராடி, அந்த கொண்டுற்றுன்னு எழுதிங்கோ அமராடி. அடுத்த ஸ்டான்ஸா அதே அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் மாதிரியே ஏரோ மார்க்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு இது டவுன்வர்ட் ஏரோ மார்க், அடுத்தது அப்வர்ட் ஏரோ மார்க், இதே மாதிரி தான் மாறி மாறி வரும் இதில். அடுத்தது பாவி ராவணனார் ஸ்லாஷ் தலை சிந்திச் சீரிய வீடனர் வாழ்வுற மன்றர் பாவையர் தோள்புணர் ஸ்லாஷ் மாதுலர் சிந்தைக்கு இனியோனே, இங்கேயும் முருகான்னு எழுதிக்கோங்க. அடுத்தது சீலமுலாவிய நா நாரதர் வந்துற்று ஈதவள் வாழ்புன மாமென முந்தி தேமொழி பாலித ஸ்லாஷ் கோமள இன்பக் கிரிதோய்வாய். லாஸ்ட் ஸ்டான்ஸா சேலோடு வாழை ஸ்லாஷ் வரால்கள் கிளம்பி தாறுகொள் பூகமளாவிய இன்ப ஸ்லாஷ் சீரலை வாய்நகர் மேவிய கந்த பெருமாளே முருகான்னு எழுதிக்கோங்க. இதில் வந்து மா அண்டர்லைன் பண்ண வேண்டியது லாஸ்ட்டில் சீரலை வாய்நகர் மேவிய கந்த பெருமாளே, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க.
மற்றபடி எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏரோ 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 மார்க் மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இது டவுன்வர்டு, அடுத்தது அப்வேர்டு, ஃபஸ்ட்டு இது டவுன்வர்டு, அடுத்த அப்வேர்டு, அதே மாதிரி மாறி மாறி வரும். இதில் ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் முதல்ல கற்றுக்கும் போது இந்த first stanza and second stanza இதை மட்டும் நல்லா போட்டு போட்டு கேட்டுட்டுருந்தேன்னாக்கா இதே மாதிரி தான் மற்றதெல்லாம் பாடணும். இதே ராகத்தில் இப்படியே தான் பாடணும். பிரிக்கிறது மட்டும்தான் டிஃபர் ஆகும். ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டான்ஸாவை நீங்கள் நல்லா பிக்கப் பண்ணிட்டேன்னாக்கா அதுக்கப்புறம் ஈஸியாக போயிடும் எல்லாமே. ஓகே, இப்போ நம்ம கற்றுக்கலாம். தோலொடு மூடிய கூரையை நம்பி, இப்போ அந்த ரெஃபரன்ஸ் பாட்டை ஒரு லைன் பாடி காமிக்கிறேன். முருகனை பணிமனமே திருமால் மருகனை பணிமனமே. அடுத்த ரெஃபரன்ஸ் பாட்டு. தோலொடு மூடிய கூரையை நம்பி பூமியில் மானிட ஜன்மமடைந்து மோர். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம க கற்றுக்கலாம். ரெண்டு ரெண்டு வாட்டி பாடுறேன் ஒரு ஒரு லைனையும். தோலொடு மூடிய கூரையை நம்பி பாடுங்க. தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதகலீலை நிரம்பி பாடுங்கோ. பாவையர் தோதகலீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான பாடுங்கோ. சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான. இதில் ஒன்றே ஒன்று, இந்த லாஸ்ட் வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, எல்லா ஸ்டான்ஸாலையும் புதிதான அலமாறும் புலை ஏனே, அதுக்கு மட்டும் தனியாக எட்டு தாளம் வரும். அதுக்கு முன்னாடியே அந்த எட்டு தாளம் முடிஞ்சு போயிடும். அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது மொதல் அடுத்த ஸ்டான்ஸாக பாடுறேன். இது ஏற்றி பாடணும். தூதொடு நான் மணி மாலை பிரபந்த பாடுங்க. தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவையுலாமடல் கூறியழுந்தி பாடுங்க. கோவையுலாமடல் கூறியழுந்தி தோமுறு காளையர் வாசல் தோறும்புக்கு அலமாறும் பாடுங்க. தோமுறு காளையர் வாசல் தோறும்புக்கு அலமாறும்.
அடுத்த ஸ்டான்சா. காலனை வீணனை நீதி கெடும் பொய் பாடுங்க. காலனை வீணனை நீதி கெடும் பொய் கோளனை மானமிலா வழி நெஞ்ச பாடுங்க. கோளனை மானமிலா வழி நெஞ்ச காதகலோப விருதாவனை நிந்தை உலையேனை பாடுங்க. கத காதகலோப விருதாவனை நிந்தை உலையேனை. அடுத்த ஸ்டான்சா. காரணகாரியலோக பிரபஞ்ச பாடுங்க. காரணகாரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அறவாழ்வுற நம்பீர் பாடுங்க. சோகமெல்லாம் அறவாழ்வுற நம்பீர் காசருவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா பாடுங்க. காசருவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா. இது ஃபஸ்ட்டு ஹாஃப் ஃபுல்லாக பாடிடுறேன். தோலோடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதகலீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவையுலாமடல் கூறியழுந்தி தோமுரு காளையர் வாசல் தோறும்புக்கு அலமாறும் கலனை வீணனை நீதி கெடும் பொய் கோளனை மானமிலா வழி நெஞ்ச காதகலோப விருதாவனை நிந்தை உலையேனை காரணகாரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அறவாழ்வுற நம்பீர் காசருவாரி மெய்யான தவம் சற்று அருளாதோ முருகா.
இப்போ செகண்ட் ஹாஃப் இப்போ செகண்ட் ஹாஃப் கற்றுக்கலாம். பாலனமே துமனான் முக செம்போர் பாடுங்க. பாலனமே துமனான் முக செம்போர் பாலனை மோத பராதன பண்ட பாடுங்க. பாலனை மோத பராதன பண்ட பாரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி பாடுங்க. காரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி. அடுத்தது பாவியிராவணனா தலை சிந்தி பாடுங்க. பாவியிராவணனார் தலை சிந்தி சிறிய வீடணர் வாழ்வுற மன்ற பாடுங்க. சிறிய வீடணர் வாழ்வுற மன்ற பவையர் தோள் புணர் மாதுல சிந்தைக்கு இனியோனே முருகா பாடுங்க. பாவையர் தோள் புணர் மாதுல சிந்தைக்கு இனியோனே முருகா. அடுத்தது சிலமுலாவிய நாரதர் வந்துற்று பாடுங்க. சிலமுலாவிய நாரதர் வந்துற்று ஏதவள் வாழ்புணமாமென முந்தி பாடுங்க. ஏதவள் வாழ்புணமாமென முந்தி தேமொழி பாழித கோமள இன்ப கிரிதோய்வாய் பாடுங்க. தேம் தேமொழி பாழித கோமள இன்ப கிரிதோய்வாய் செலொடு வாழை வரால்கள் கிளம்பி பாடுங்க. செலொடு வாழை வரால்கள் கிளம்பி தருகொள் பூகமளாவிய இன்ப பாடுங்க. தாருகொள் பூகமளாவிய இன்ப சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே முருகா பாடுங்க. சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே முருகா.
இப்போ இந்த அண்டர்லைன் பண்ணிக்கிறதோடு முடிப்போம் இல்லையா, அது ஃபஸ்ட்டு ஹாஃபில் கடைசி ஸ்டான்ஸா. காரணகாரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அறவாழ்வுற நம்பீர் கசருவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா. சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே. இந்த கடைசியில் முருகா பாட வேண்டாம் முடிக்கும்போது. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடலாம். பாலன மீது மனான் முகசம்போர் பாலனை மோத பராதன பண்ட பரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி பாவியிராவணனாதலை சிந்தி சிறிய வீடனர் வாழ்வுறமன்ற பவையர் தோள் புணர் மாதுல சிந்தைக்கு இனியோனே முருகா. சிலமுலாவிய நாரதர் வந்துற்று ஏதவள் வாழ்போன மாமென முந்தி தேமொழி பாழித கோமள இன்ப விரிதோய்வாய். சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாருகொள் பூகமளாவிய இன்ப சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே முருகா. காரணகாரியலோக பிரபஞ்ச காரணகாரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அறவாழ்வுற நம்பி கசருவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா. சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே. இப்போ முழு திருப்புகழ் பாடலாம். தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதகலீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதொடு நான் மணி மாலை பிரபந்த கோவையுலாமடல் கூறியழுந்தி தோமுறு காளையர் வாசல் தோறும்புக்கு அலமாறும் காலனை வீணனை நீதி கெடும் பொய் கோளனை மானமிலாவழி நெஞ்ச காதகலோப விருதாவனை நிந்தை புலையேனை காரணகாரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாம் அறவாழ்வுற நம்பி காசருவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா. பாலனமீதுமனான் முகசிம்போர் பாலனை மோத பராதன பண்ட பாரிய மாருதி தோள்மிசை கொண்டுற்று அமராடி பாவியிராவணனா தலை சிந்தி சிறிய வீடனர் வாழ்வுற மன்ற பாவையர் தோள் புணர் மாதுல சிந்தைக்கு இனியோனே முருகா. சிலமுல்லாவிய நாரதர் வந்துற்று ஈதவள் வாழ்புன மாமென முந்தி தேமொழி பாழித கோமள இன்ப இரிதோய்வாய். சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாருகொள் பூகமளாவிய இன்ப சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே முருகா. கரணகாரியலோக பிரபஞ்ச சோகமெல்லாமறவாழ்வுற நம்பீர் காசருவாரி மெய்ஞான தவம் சற்று அருளாதோ முருகா. சிரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே.
இதில் ஒன்றே ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. இந்த முருகா ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து அந்த கடைசி வார்த்தையோடு அந்த முருகாவையும் சேர்த்து எட்டு தாளம் வரணும். ஜஸ்ட்டு பாடி காமிக்கிறேன். அருளாதோ முருகா, அதே மாதிரி சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே முருகா, அந்த எட்டு தாளம் அதுக்குள்ளேயே அந்த முருகாவையும் சேர்த்து முடியணும். ஓகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, திருச்செந்தூர் வேலனுக்கு அரகரோகரா. சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி வருடப்பிறப்பு அன்னைக்கு குமரகுன்றத்தில் எப்போதுமே வருஷா வருஷம் படிவிழா நடக்கும், திருத்தணியில் நடக்கிற மாதிரி. அது இந்த வருடமும் வெகு சிறப்பாக நடந்தது. அதனுடைய செலக்டிவாக படிவிழாக்களில் பாடின சில திருப்புகழ் சபா வந்து நாமருச்சி சேனலில் போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்துருக்கா, பார்க்காதவாள்லாம் பாருங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணி. அது ஏன்னா அதில் முக்கியமானது தான் நாங்கள் அதில் அப்லோட் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறோம். இதை பார்த்து முருகனரை எல்லாரும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இது வந்து நாமருச்சிங்கிறது லிங்க்கு கொடுத்துருக்கோம் நாங்கள். என்ஏஏ எம்ஏ ஆர்யூஎஸ்ஐன்னு போடலாம், இல்லை தமிழில் நாமருசின்னு போடலாம். முருகாசரணம்.